ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசருடைய சரித்திரம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னால் இவருடைய சரித்திரத்தை சொல்ல முடியாது, ஆனாலும் இறங்கிட்டேன். எப்படி சொல்ல போகிறேனோ தெரியல. அப்பேற்பட்ட ஒரு மகாபக்தர், இவரை நினச்சி பார்த்தா கூட மனசு கரையும் அப்படின்னு சொன்னார் சேக்கிழார் சுவாமிகள். அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சரித்திரத்தையே சொல்ல ஆரம்பிக்கிறார். நடுநாட்டில் திருமலைப்பாடி அப்படிங்கிற ஊரில் மூவரில் இருவர் பிறந்த நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். நடுநாட்டில் திருமலைப்பாடியில் பிறந்திருக்கார். தேவாரம் பாடிய மூவரில் 2 பேர் இந்த ஊரில் பிறந்திருக்கார். திருவாமூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில், அந்த க்ஷேத்திரத்தை அற்புதமாக வர்ணிக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். திருவாமூருங்கிற ஊரில் வந்து புகழனார் மாதினியாருங்கிற திவ்ய தம்பதி இருந்தார். பேருக்கேற்ற மாதிரி புகழனார் வந்து ரொம்ப புகழோடு இருந்தார். சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்ந்தார். சிறந்த நல்ல மனுஷர் இவர். நல்ல செல்வமும் இவர்கிட்ட நிறைய இருந்தது. மாதினியாருங்கிற அம்மையார் வந்து இவருடைய மனைவி. இவளும் பேருக்கு ஏற்ற மாதிரி இனி மாது இவள் போன்ற ஒரு மாது இனி யார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சிறந்த பெண்மணியாக இருந்தாளாம் மாதினியார். திருவள்ளுவர் சொல்கிறார், தோன்றின் புகழுடன் தோன்றுக, அகுதின் தோன்றுதல் தோன்றாமை நன்றுன்னு சொல்கிற மாதிரி இவர் புகழனார் வந்து அந்த ஊர்லேயே புகழோடு வாழ்ந்தார். ஏன் அப்படின்னா அவ்வளோ செல்வங்கள் இருக்கு இல்லையா அவர்கிட்ட, தான தர்மங்கள் அவ்வளோ செய்வார். கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவ்வளவு தான தர்மங்கள் செய்வார், அவ்வளோ உதவி செய்வார் ஏழை மக்களுக்கு, தன் சொந்த பந்தங்களுக்கும் அவ்வளோ உதவி செய்வார். எக்கச்சக்க சொந்த பந்தங்கள் இவர் வீட்டுக்கு வரதும் அப்போ எப்போ போகிறானே அவளுக்கு தெரியாது. இவர் கேட்கவும் மாட்டார், எப்போ போகிறேன்னு யாரையும் கேட்கக்கூட மாட்டார். அப்படி சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்ந்தவர் புகழனார். இவாளுக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அப்படியே சேக்கிழார் வர்ணிக்கிறார், அந்த பெண் குழந்தை வந்து திருமகள் போல இருந்தாலாம், மகாலட்சுமி மாதிரி இருந்தாலாம். திலகவதி அப்படின்னு பேர் வச்சா அந்த பெண் குழந்தைக்கு. பெண்கள் குலத்துக்கே ஒரு திலக்கம் போல் அவள் இருந்தாளாம். அவருடைய வாழ்க்கையும் அப்படி இருந்திருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பேர் முன்னாடியே வச்சிருக்கா, திலகவதி அப்படின்னு. இந்த குழந்தை ரொம்ப பக்தியோட நல்ல நல்ல நெறிகளோட ஒரு அறிவோட அழகான குழந்தையா வளர்ந்து வந்துட்டுருக்கா. சில வருஷங்கள் கழிஞ்சு இவாளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. திலகவதியார் பிறந்து சில முறையாண்டு அகன்றதன் பின் அலகில் கலை துறை தழைப்ப அருள் தவத்தோர் நெறிவாழ உலகில் வரும் இருள் நீக்கி ஒளி விளங்கு கதிர் போல் பின் மலரும் மருள் நீக்கியார் வந்து அவதாரம் செய்தார். திலகவதியார் பிறந்து சில வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்கிறாரே தவிர எத்தனை வருஷம் எக்ஸாக்டாக சொல்லலை சேக்கிழார். சில வருஷங்களுக்கு அப்புறமா வந்து பிறக்கிறார் நம்ம திருநாவுக்கரசர். எப்படி பிறக்கிறாரா, அவருக்கு பேர் வந்து மருள் நீக்கின்னு பேர் வைக்கிறார். ஞானிகளுடைய தர்ம நெறியில் அவள் நின்று அவளை ரட்சிக்கிறதுக்காகவும், அஜ்ஞானத்தினால் ஏற்படக்கூடியது தான் அகம்பாவம். அந்த அஜ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய அகம்பாவத்துக்கு பேர் மருள்னு பேர். அஜ்ஞானமாகவே இருக்கிறதுக்கு இருள்னு பேர். அந்த மருளை நீக்கிறதுக்காக வந்து அவதாரம் பண்ணினாராம், மருள் நீக்கின்னு அதனால் பேர் வச்சாராம். பேருக்கேற்ப இவர் வாழ்க்கையிலையும் மருள்ங்கிறது வருது, அதுக்கப்புறம் அதை நீங்கிறது.
ஈசனை மறந்து போகிறது தான் மருள். இருள் நீங்கினால் இன்பம், மருள் நீங்கினால் மாசில்லாத ஈஸ்வரனுடைய தரிசனம். ஈஸ்வரனுடைய தரிசனம் கிடைக்கணும்னா யாராக இருந்தாலும் அவளுக்கு ஞானம் பிறக்கணும்னு சொல்கிறோம். இப்போ ஞானம்ங்கிறதுலாம் ஒரு பெரிய வார்த்தையாக இருக்குது, இது புரிதல் இல்லாமல் இருக்குது. மருள், ஞானம், இருள் இதுக்கெல்லாம் புரிதல் இல்லாமல் இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை ராமகிருஷ்ண பரமஹம்சர் உட்காந்துட்டு இருந்தாராம். யாரோ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேசினாராம், கேட்டாராம், சுவாமி எங்கே இருக்கார்? இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறாரு, அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க, எனக்கு நான் பார்த்தா எனக்கு தெரிவாரா அப்படின்னு கேட்டார். இவர்கிட்ட போய் ஞானம் விளக்கணும் அது இதுன்னு சொன்னால் புரியாது இல்லையா? ஒரு சின்ன விஷயம் பண்ணி புரிய வச்சாராம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் மேலே ஒரு வஸ்திரம் போட்டுருப்பார், எப்போதுமே ஒரு துண்டு ஒரு துணி போட்டுருப்பார் இல்லையா? அதை எடுத்து இவருடைய முகத்தை மூடிண்டு, நான் இப்போ தெரிகிறேனா அப்படின்னு கேட்டாரா. உடனே வந்தவனு சொன்னாரா, தெரியலையே, உங்கள் முகம் தெரியலையே, நான் இருக்கிறது தெரியுறதா இல்லையா அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் இருக்கேல், ஆனால் உங்கள் முகம் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாராம். உடனே இப்போ தெரியறேனா அப்படின்னு அந்த வஸ்திரத்தை எடுத்தாராம். ஆனால் இப்போ தெரியல என்னண்ணா அப்படின்னாராம். உடனே பரமஹம்சர் அவர் சொன்ன ஈஸியாக அவர் சொன்னதுலேருந்தே புரிய வச்சார். நான் இப்போ இருக்கேன், ஆனாலும் நான் வஸ்திரம் போட்டு மூடின்னு இருக்கிறதுனால என்னை எப்படி உனக்கு தெரியலையோ அதே மாதிரி நமக்கு அஜ்ஞானம்ங்கிற திரை இருக்கிறதுனால பகவான் தெரியல, பகவான் இருக்கார், ஆனால் அஜ்ஞான திரை விலகினா ஈசன் தெரிவார் அப்படின்னு சொல்லி புரிய வச்சாராம். இந்த ரெண்டு குழந்தைகளும் அருமையாக அற்புதமாக வளர்ந்துன்னு வரா. அம்மா அப்பா பண்ணுற தான தர்மங்களை பார்த்துட்டு பக்தியோடு வளர்ந்துன்னு வரா. சிவபெருமான் கிட்ட அப்படி ஒரு பக்தியாக இருக்கா இந்த ரெண்டு குழந்தைகளும். இந்த குடும்பமே சிவபக்தி பண்ணுறா, தான தர்மங்கள் பண்ணி சிவ புண்ணியம் பண்ணுறா. இப்படி இருக்கும்போது திலகவதியாருக்கு ஒரு 12 வயசு இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம்னு பார்த்தா இப்போ தம்பிக்கு ஒரு 7 வயசு இருக்கும் மருள் நீக்கிக்கு. இப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவா இல்லையா? அதனால் திலகவதிக்கு பொன் பார்க்கணுன்னு யோசித்து வச்சுருந்தா. ஆனால் அதுக்குள்ளேயும் ஊர் மக்கள் எல்லாரும் எப்போதுமே ஒரு கல்யாணம் பண்ண பார்க்குறா அப்படின்னா இவாளாக போகிறத விட ஊர் மக்கள் வந்து பேசுவாளாம். ஊர் ஜனங்கள் வந்து ஒரு குடும்பத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுட்டுருப்பா. நன்னா தெரிஞ்சதுக்கப்புறமா சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளை வீட்லேயோ சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளை பற்றி பேசுகிறதுக்கு பொண்ணு வீட்லேயோ ஊர் மக்கள் வருவாங்க, ஊர் பெரியவா. அது மாதிரி இருக்கும்போது இவா வந்து ஒருத்தரை பற்றி கேள்விப்படுறா. அவர் வந்து இவா வந்து வேளாண் குலத்தை சேர்ந்தவா. சேனாதிபதியாக இதே வேளாண் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து கலிப்பகை. பேரே அழகான பேர், கலிக்கு பகை. இந்த கலிகாலத்துக்கு பகையாக இருப்பாராம். அப்படி என்ன பண்ணுவார்? கலிக்கு பகை எது அப்படின்னா பக்தி பண்ணுறது தான் கலிக்கு பகை. அப்போ பக்தியான ஒருத்தராக இவர் இருக்கார். நல்ல சிவபக்தர் இவர். இவருடைய செயல் எண்ணம் எல்லாமே சிவ சம்பந்தமாகவே இருக்கும். சேனாதிபதியாக இருக்கார் இவர். அழகுக்கும் குறைச்சல் இல்லை, நல்ல பண்புக்கும் குறைச்சல் இல்லை. இவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா இவருக்கு வரப்போகிற பொண் பக்தியான பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் இவர் எதிர்பார்க்கிறார். திலகவதியாரை பற்றி இவர் கேள்விப்பட்டதுனால ஊர் பெரிய மனுஷால்கிட்ட சொல்லி அவ குடும்பத்து மனுஷா வந்து பேச சொல்கிறா. ஊர் பெரிய மனுஷாலும் வந்து பேசுகிறார் புகழனார்கிட்ட. யார்? திலகவதியோட அப்பாட்ட. புகழனார் வந்து ஏற்கனவே இந்த சேனாதிபதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கார். அதனால் இவ வந்து பேசும்போது உடனே நான் இருங்க பேசி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? திரும்பி தன் மனைவியை பார்த்தார். மனைவியும் உடனே சம்மதம் சொல்லிட்டா. இவ அம்மா அப்பா பண்ணுற முடிவு தான் குழந்தைகளுக்கு. அதனால் இவ ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வைக்கிறா, அவ்வளோதான். நிச்சயம் பண்ணிக்கலாம்னு, இன்னும் நிச்சயதார்த்தம் ஆகலை.
நிச்சயம் இந்த மாதத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கா. இவ்வளவு தான் பேசியிருக்கா. எப்போதுமே நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் இல்லையா? அந்த திட்டங்கள் சுவாமி எப்படி நமக்காக வச்சுருக்காருன்னு நமக்கு தெரியாது. விவேகானந்தர் சொல்கிறார், திட்டங்கள் எதுவும் தேவையில்லை, பக்தி ஒன்றே போதும் அப்படிங்கிறார். சுவாமிகிட்ட பக்தியாக இருந்து நமக்கு எது நடந்தாலும் அது ஈஸ்வரனுடைய சங்கல்பம். என்ன நடந்தாலும் அவர் கைவிட போகிறது இல்லைங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம்னா நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். பொதுவாகவே நல்லது எது நமக்கு எது கெட்டதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு விஷயம் கெட்டது மாதிரி நடக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அந்த கெட்டதே ஒரு மிகப்பெரிய நல்லதுக்காக தான் இருக்கும். இதை சொல்லணும்னா மகாபெரிவாவுடைய ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்லியாகணும். மகாபெரிவா கிட்ட ஊருக்கு போகிறேன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்தாராம். எதில் போகிறேன்னு கேட்டாரா மகாபெரிவர். நான் வந்து ட்ரெயினில் போகிறேன், புக் பண்ணியிருக்கேன், ரிசர்வேஷனில் புக் பண்ணியிருக்கேன், ரிசர்வ் பண்ணியிருக்கேன். ஆமாம் அப்படின்னு சொன்னாராம். சரி போயிட்டு வா, ஜாக்கிரதையாக பார்த்து போ அப்படின்னாராம். சரி இவர் ஊருக்கு கிளம்பி போயிட்டார். ஸ்டேஷனுக்கு வந்துட்டார். இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது, ட்ரெயினில் உட்காந்துருக்கும்போது அவருக்கு தோணித்தான், என்ன வழக்கமாக நம்ம போயிட்டு வரேன்னு சொன்னால் போயிட்டு வான்னு சொல்லுவார், அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் இப்போ என்னென்னு தெரியலையே, ஜாக்கிரதையாக பார்த்து போயிட்டு வான்னு இவர் சொன்னாரேன்னு இவருக்கு மனசுக்கு தோண ஆரம்பிச்சிடுது. உடனே என்ன பண்ணார், ஒரு ஸ்டேஷன் தான் போயிருக்கோம், அடுத்த ஸ்டேஷனில் நின்ன உடனே இவர் என்ன நினச்சிட்டாரோ என்பதில் மகாபெரிவா அது மாதிரி சொல்லியிருக்காரு, ரிசர்வேஷனில் போறியா அப்படின்னு கேட்டாருன்னு இவர் மனசில் அதே தோணினோடனே அந்த ட்ரெயின் அந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து இறங்கிட்டு அன்ரிசர்வேஷனில் போய் உட்காந்துட்டாராம். அடுத்த ஒரு ஸ்டேஷன் தான் தாண்டி இருக்கோம், அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த கம்பார்ட்மெண்ட் இவர் எந்த ரிசர்வேஷனில் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாரோ அந்த கம்பார்ட்மெண்ட்டே கவுந்து போச்சான். இப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம். இதே மாதிரி இன்னொருத்தருக்கு நடந்தது. ஒரு வயசானவர் எப்போதும் மகாபெரிவாளை பார்க்க வருவாராம். பொதுவாக மகான்கள் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுவாள். அவள் பெரும்பாலும் பேசுகிற விஷயங்கள், பெரும்பாலும் சொல்கிறத விட அவள் பேசுகிற விஷயங்கள், அவளோட செய்கிற செயல்கள் எல்லாமே ஒரு ஜாடை காட்டினா கூட அது எதுவுமே அர்த்தம் இல்லாமல் இருக்காது. எல்லாத்துலேயுமே ஆழமான அர்த்தம் இருக்கும். அது புரிஞ்சிருத்துன்னா அது அவளுடைய அனுகிரகத்தில் நமக்கு புரிஞ்சுதுன்னா அதுவும் அவளோட அனுகிரகம் தான். இது என்னாச்சு, ஒரு வயசான பெரியவர் என்ன பண்ணார், எப்போதுமே பேசி வந்து மகாபெரிவா கிட்ட வந்து ரொம்ப பேசிலாம் இருக்க மாட்டாராம். தள்ளி இருந்து நமஸ்காரம் பண்ணுமா. கிருஷ்ணபிரேமி சுவாமிகள்கிட்ட கூட நிறைய சில பேர் இருக்கா, பேசவே மாட்டான், தள்ளி இருப்பான், நமஸ்காரம் பண்ணுவா, போயிடுவார். அவர் ஒரு கட்டாட்சம் பண்ணுவார், இவாளுக்கு அதுதான் வேணும். சில பேர் தான் கிட்டக்க வந்து குடும்ப கதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் சில பேர் தான் அந்த மாதிரி பண்ணுவாள். இந்த மாதிரி இந்த பெரியவர் வந்து எப்போதும் நமஸ்காரம் பண்ணிட்டு போவாராம். அன்றைக்கி ஒரு நாள் வந்து சொல்லிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறேன் ராத்திரி அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு மகாபெரிவா சொன்னாலாம், எதில் போகிற அப்படி, பஸ்ஸுலையா அப்படின்னாராம். ஆமாம் பஸ்ஸில் தான். எப்படி எங்கே சாப்பிடுவ, என்ன சாப்பிடுவ அப்படின்னாராம். மடத்தில் நான் சாப்பிட்டு கிளம்பிடுவேன், பொதுவாக வெளியிலலாம் எதுவும் சாப்பிட மாட்டேன். இதுதான் மகாபெரிவாலும் விரும்புவார்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் எதுவும் சாப்பிட மாட்டேன், மடத்தில் சாப்பிட்டு போவேன், அதுக்கப்புறம் ஆற்றுக்கு போய் சாப்பிட்றதான், வேறு எதுவும் இடையில சாப்பிட மாட்டேன் அப்படின்னாராம். அதுக்குடனே மகாபெரிவார் சொன்னாராம், அதனால் என்ன, எங்கேயாவது நின்று பஸ்ஸு நின்றுதுன்னா உனக்கு குடிச்சிக்கணுன்னா ஏதாவது சோடா வாங்கி குடிச்சிக்கோயேன் அப்படின்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக, யாரையும் சோடா வாங்கி குடிலாம் சொல்ல மாட்டார் அவர். இவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீ சோடா வேணால் வாங்கி குடிச்சிட்டு போகிறேன் போகிற வழியில், இப்படி ஒன்றும் சாப்பிடாம போக வேண்டாமே அப்படின்னு சொன்னாராம். இவர் சரின்ட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டார். இவர் வித்தியாசமாக இன்றைக்கி இப்படி ஒன்று சொல்லியிருக்காருன்னு இவருக்கும் மனசில் தோணிகிட்டே இருந்திருக்கு. நமக்கு பொதுவாகவே ஒரு விஷயம் ஒரே மாதிரி இருந்தால் நம்ம அதை பற்றி ரொம்ப திங்க் பண்ண மாட்டோம். வித்தியாசமாக இருந்தால் அது எதாக இருந்தாலுமே யோசிச்சுட்டு இருப்போம். பெரியவர் இப்படி சொன்னாரே அப்படின்ட்டு மகாபெரிவாளே நினச்சிட்டு இவர் போயின்னு இருக்கார். பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் நிறையா வந்து சின்ன பசங்க, சின்ன வயசு பசங்கள்லாம் ஏறி ஒருத்தர் அந்த பஸ்ஸில் இருக்கிறவாளை வந்து கிண்டல் பண்ணிட்டு சத்தமாக பாட்டு பாடிண்டு ரொம்ப ஒரு அநாகரிகமாக நடந்துட்டு வந்துட்டு இருந்தாலாம். இந்த ஜனங்களை, இந்த பசங்களை யாராவது கேள்வி கேட்டால் கூட அடிதடி சண்டையாயிடுமோன்னு இவரும் நினச்சிட்டு, யார் இதெல்லாம் கேட்குறது, காலம் கெட்டு கிடக்குன்னு நினச்சிட்டு இவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தாராம். ரொம்ப தூரம் போனவுடனே ஒரு கடத்தில் பஸ்ஸை நிறுத்திட்டு யார் வேணால் டீ வேணால் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு டிரைவர் இறங்கி போயிட்டாராம். அந்த சமயத்தில் எல்லாருமே இறங்கி போயிருந்தாராம். இவருக்கு இந்த பக்கம், இவர் எப்பயுமே இறங்கி எதுவும் சாப்பிட மாட்டார். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கடையில் கரெக்டாக சோடா கண்ணில் பட்டுது. இவரு நினச்சினார், அந்த பெரியவர் என்னமோ இப்படி சொன்னாரே, மகா பெரியவர் நம்ம சோடா சாப்பிட சொன்னாரே, நம்ம வேணா சாப்பிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பையை பஸ்ஸில் வச்சுட்டு போயிட்டு சோடாவுக்கு மட்டும் காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்தாராம். வந்து பார்த்தா சீட்டில் பை இல்லை. ஒரு பையன் 2-3 இந்த வம்பு பண்ணுற பசங்க வந்து அங்கே உட்காந்துட்டு, பெருசு உன் பையை தேடுறியா, பின்னாடி போட்டிருக்கேன் பாரு, அங்கே போய் உட்கார் அப்படின்ட்டான். இவருக்கு இப்படி அவமானமாக ஒரு மாதிரி இதாக பேசின உடனே, மரியாதைலாம் பேசின உடனே மனசு கஷ்டமாக இருந்தது. போய் பின்னாடி எதுவுமே பேசலை, ஏன்னா அது ரொம்ப அராத்தாக இருக்குது எல்லான்ட்டு அவர் பின்னாடி போய் உட்காந்துட்டார். அடுத்த கொஞ்சம் தூரம் தான் பஸ்ஸு போயிருக்கும். ஆக்சிடென்ட் ஆகி அந்த சீட்டில் உட்காந்துருந்தா இவரை பேசின பையன் ஸ்பாட்லேயே அவுட்டான். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நம்ம ஒன்று முடிவு பண்ணியிருப்போம், ஆனால் சுவாமி நமக்காக என்ன பிளான் அதை விட பெருசாக வச்சுருப்பாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதே தான் இந்த திலகவதியாருடைய கதையில் இவா பெரியவா பேசி முடிவு தான் பண்ணியிருக்காளே தவிர நிச்சயம் பண்ணலை. அதுக்குள்ளே வேறு ஒரு விஷயம் பெருசாக நடந்துருது. என்னாச்சு அப்படின்னா, நிச்சயத்தை இனிமேல் வச்சுக்கலாம், அதுக்கு ஒரு நாள் அப்புறம் பார்த்துக்கலான்னு பேச்சுவார்த்தை பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இல்லையா, இது பெரிய மனுஷாலாம் இப்போ பேசினான்னா வார்த்தை மீறல்ங்கிறது அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. இவ வந்து சாம்ராஜ்யத்தில் சேனாபதியாக இருக்கேன்னு சொன்ன இல்லையா, அந்த அதுக்குள்ளேயே ஒரு நாட்டோட யுத்தம் வராப்பில் இருந்தது, ஒரு அடுத்த தேசத்தோட யுத்தம் வரா மாதிரி இருந்தது. அதுவும் அது மிகப்பெரிய ஒரு யுத்தமாக இருக்கிறதுனால அந்த யுத்தத்துக்கு இவர் ரொம்ப சிறந்த சேனாபதியாக இருக்கிறதுனால இவர் போக வேண்டியிருந்தது. அதுவும் நார்த்து சைடு போய் கொஞ்ச காலம் தங்கி இருந்து யுத்தம் பண்ணுறாப்புல இருந்தது. இது இப்போ இந்த சமயத்தில் போய் அமைஞ்சு போச்சேன்னு கொஞ்சம் எல்லாருக்கும் இருந்தாலும் அந்த சேனாபதிக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சதை வந்து சந்தோஷமாக தான் எடுத்துக்கிறார். அவள் குடும்பத்தை சேர்ந்தவா, இவாளும் தெரிஞ்சு தானே பண்ணிக்கிறா. சேனாபதி இந்த மாதிரியான வேலை தான் அவருக்குங்கிறது தெரிஞ்சு தான் பண்ணிக்கிறா, ரொம்ப பெருசாக எடுத்துக்கல. சரி போயிட்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலான்னு முடிவில் இருந்தா. இப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே இவர் கிளம்பி ஊருக்கு போகிறார், அந்த யுத்தத்துக்கு போகிறார். ரொம்ப காலம் ஆறுது, நாட்கள் மாதம் ஆறுது, மாதம் ரொம்ப மாதங்கள் ஆறுது. ஆனால் வந்து இவர் திரும்ப வரவே இல்லை. இப்படி யுத்தமும் நீண்டுட்டே போயின்னு இருக்கு. அதுக்குள்ளே இங்கே என்ன ஆறுது, விதிவசத்தினால புகழனாருடைய ஆயுட்காலம் முடிஞ்சிடுது. புகழனார் திடீர்னு தவறி போயிட்டார். இதுக்கப்புறம் மாதினியார் ரொம்ப உடஞ்சி போயிட்டா. மாதினியார் வந்து அவ்வளோ பதிபக்தி மாதினியாருக்கு. உடன்கட்டை ஏறி தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணலை மாதினியார். ஆனால் அவர் மேலே வச்சிருந்த அளவில்லாத பக்தியினாலையும் பாசத்தினாலையும் அவளுக்கு பிராணன் இயற்கையாகவே போச்சுங்கிறார் சேக்கிழார். பற்றினால அன்புனால போயிட்டா மாதினியார். அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இறந்த உடனே இந்த ரெண்டு குழந்தைகள், திலகவதியார் மருள் நீக்கியார் இருக்கார்ல, அந்த ரெண்டு குழந்தைகளும் அனாதையாக நிற்கிறது. அவ்வளோ குடும்ப உறவுகள் இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி வராது இல்லையா.
இவா கூட அவ்வளோ சுற்றத்தார் அந்த உறவுக்காரெல்லாம் அவ்வளோ பேர் இருக்காருன்னே சொல்கிறார். ஆனால் எத்தனை காலத்துக்கு இருக்க முடியும்? 12 வயசு குழந்தையும் ஒரு 7-8 வயசு குழந்தையுமா இவ இருக்கும்போது இதுக்குள்ளேயே கர்மா நடந்து முடிஞ்சுது. எல்லாரும் அது வரைக்கும் கூட இருப்பாள். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதை விட ரொம்ப பெரிய ஒரு கொடுமையான விஷயம் நடக்கிறது. அடுத்த செய்தி வருது, கலிப்பகையாரும் அந்த யுத்தத்தில் இறந்தார் அப்படின்னு. இந்த இடத்த சேக்கிழார் வந்து எப்படி சொல்கிறாருன்னா, கலிப்பகையார் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்கிறார். கலிப்பகையார் இந்த உலகத்தில் இங்கே இந்த போரில் ஜெயிச்சு அதில் வந்து விண்ணுலகம் போய் விண்ணுலகத்தை ஆட்சி பண்ணுறதுக்கு அங்கே போயிட்டார் அப்படின்னு சேக்கிழார் அழகாக வர்ணிக்கிறார். இப்போ வந்து கலிப்பகையாரும் இறந்து போயிட்டார். இது ரொம்ப பெரிய துக்கமான செய்தி இல்லையா? இப்போது அந்த அம்மா அப்பா வாழ்ந்து காட்டுறபடி தானே குழந்தைகள் வாழும். இந்த கலிப்பகையார் இறந்துட்டார் அப்படின்னோடனே கலிப்பகையாரை இன்னும் இந்த திலகவதி பார்க்க கூட இல்லை, வெறும் நிச்சயமும் பண்ணலை, பார்க்கவும் இல்லை, பேச்சுவார்த்தை அப்படியே நின்றுது. ஆனால் இது என்ன விஷயம், அம்மா அப்பா தீர்மானம் பண்ணின்னு ஒரு விஷயம். அவள் இஷ்டப்பட்டு இவர் இருந்திருந்தால் அவருக்கு தானே பண்ணி வச்சுருப்பா, அப்பா அவர் தான் கணவர். அதனால் இவ என்ன முடிவு எடுத்தாலாம், ஒரு 12 வயசு தான் இந்த குழந்தைக்கு. 12 வயசில் எவ்வளோ விஷயாதியாக இருந்ததுன்னா, எவ்வளோ தெளிவு இருந்ததுன்னா இப்படி ஒரு முடிவு எடுப்பா. அவள் வந்து அம்மா அப்பா முடிவு பண்ணி வச்ச வரன், அப்போ இவர் போயிட்டார் கலிப்பகையார் அப்படின்னா நானும் உயிர் விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற முடிவுக்கு அவ வந்துட்டா. அதுக்கு முடிவுக்கான செயல்களெல்லாம் அவர் செஞ்சுட்டு இருந்தார்னு சொல்கிறார் சேக்கிழார். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இதை வந்து கவனிச்சிட்டார் தம்பி, 7-8 வயசு குழந்தை அந்த மருள்நீக்கியார் கவனிச்சிட்டார். எல்லா உறவுக்காராக இருந்தாலும் ஓடி வந்து அந்த குழந்தை அவ அக்கா காலில் விழுந்து அழறது, என்னை விட்டுட்டு போயிடாதக்கா, அம்மா போயிட்டா அப்பா போயிட்டா, எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையாக நிற்கிறேனக்கா, என்னை விட்டுட்டு நீனும் போயிட்டேன்னா எனக்கு யாருக்கா இருக்கா, நான் யார்கிட்ட போய் இருப்பேன், என்னை யார் பார்த்துப்பா, நீ இப்படி போகலாமா, என்னை விட்டுட்டு என்னை யோசிக்க மாட்டேங்கிறியக்கான்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழறான் குழந்தை. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவன் அழற அழுக பார்த்து இவளை விட்டு விலகவே இல்லை. அந்த மருள்நீக்கியார் வந்து இவ அக்காவை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகரலை. அழுது அழுது அவள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறான், பிரார்த்தனை பண்ணிக்கிறான். உடனே அவள் என்ன பண்ணுறா, சரி தம்பிக்காக இருப்போம், அப்படி தம்பிக்காக உயிர் தரித்தாள் அப்படின்னு சொல்கிறார் சேக்கிழார். அப்படி உயிரை விழிச்சுட்டு இருப்போம், ஆனால் வந்து இனிமேல் என்ன, இப்போ இந்த காலமாக இருந்தால் என்ன பண்ணுவாள், இந்த காலமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டா, அது வேறு விஷயம். பட் இந்த ஜென்ரலாக என்ன பண்ணுவா, சரி இது இந்த வரன் நம்ம இல்லை, நம்ம அடுத்த வரன் பார்க்கலாம் அப்படின்னு தானே பண்ணுவாள். அந்த மாதிரி அது போகாமல் என்ன பண்ணினாலாம் திலகவதியா தம்பிக்காக உயிரோடு இருக்கா, ஆனால் விதவை கோலம் பூண்டாளாம், வைதவ்ய கோலத்தை ஏற்றுண்டா. வைதவ்ய கோலம்ங்கிறது வந்து சன்னியாசிகளுக்கு சமம். இந்த சன்னியாசிகள் வந்து எப்படி சன்னியாசம் வாங்கிக்கிறாளோ தெய்வமாக பார்த்து கொடுக்குற சன்னியாசம் தான் வைதவ்ய கோலமாக. இப்படி நம்மளே பார்த்துருக்கோம், நம்ம குடும்பத்திலேயே அவாவா ஃபேமிலியில் தெரியும். வயசான பாட்டி இருப்பாள், அவள் மொட்டை அடிச்சுட்டு அந்த மடியான தன்னை மடி பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வாள். அவள் வந்து இது என்ன சொல்கிறாருன்னா சேக்கிழார், இவா ஒருவேளை ஆகாரம் எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஜெபம் பண்ணிட்டு எப்போதும் பகவத் தியானத்துலேருந்து தபசு மாதிரி இருப்பாளாம். இவா கொடுக்குற விபூதியை வாங்கிண்டா அந்த விபூதி வந்து எப்பேற்பட்ட ஒரு வியாதியும் சரி பண்ணுமா. தீர்த்தம் கொடுத்தான்னா அவ்வளோ விசேஷமா. இவாள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினச்சிருந்தா நடக்கணும் அப்படின்னா இவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டாலே அந்த விஷயம் நடக்குமா. அவள் சொன்னால் வாக்கு பலிக்குமா.
இப்படி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அந்த காலத்தில் ஒவ்வொரு தபஸ்விகள் வாழ்ந்திருக்கா. அவள் சாதாரண பெண்கிற நிலையிலேருந்து பெண் தெய்வங்கிற நிலைக்கு போயிடுறா. இப்படி பஞ்சாட்சரத்தை எப்போதும் சொல்லிட்டு இருப்பாளாம். பகவானால் கொடுக்கப்பட்ட சந்நியாசமாக அது கருதப்படுறது. இப்படி நம்மளோட திலகவதியார் தன் வாழ்க்கை தன் தம்பிக்காக அர்ப்பணிக்கலை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்காகவும் அர்ப்பணிச்சாலாம். அது என்ன உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்கள், அப்போ எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அவள் பஞ்சாட்சரம் சொல்லிட்டு இந்த தபசை எப்போதும் செஞ்சுட்டு இருக்காளாம். எங்கேயுமே வெளியில் போக மாட்டாள், கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவாள். சிவன் கோவிலுக்கு மட்டும் அந்த ஊரில் போயிட்டு போயிட்டு வருவாளாம். அவகிட்ட செல்வங்கள் நிறையா இருந்தது, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நிறையா பெரிய பணக்காரளாக இருந்ததுனால எல்லா மக்களுக்கும் சாப்பாடு பண்ணி போடுவாளாம், நிறைய சமைச்சு போடுவாளாம். தினமும் தம்பிக்காக தான் டெய்லி சமைப்பா, தான் சாப்பிட்றதுக்காக கூட இல்லை. அவள் எப்போதும் ஊர் ஜனங்களுக்கு நிறைய சாப்பாடு போடுறது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுறது. ஒரு பக்கம் இதிலிருந்து தன்னை வந்து மீட்டு எடுக்கிறதுக்காக நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு அப்பா அம்மா மாதிரி திலகவதி வாழ்ந்துட்டு இருந்தாலும், இந்த மரணம் வந்து இந்த அப்பா அம்மாவை தவற விட்ட அந்த மரணம் வந்து மருள் நீக்கியாரை ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சுது. இவர் மனசில் துக்கம் அதிகமாகி அதிகமாகி வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லாமல், ஒரு குரு இல்லாமல், இவளும் வந்து திலகவதியார் உட்கார வச்சு தம்பிக்கிட்ட பேசலாம் மாட்டாள். சாப்பாடு பண்ணி போடுவா, அவருக்கு வேணுங்கிறத செய்வாளே ஒழிய சரியாக பார்த்துக்க முடியாது இல்லையா. அதனால் இவ ஒரு குருவாக இல்லை மருள் நீக்கியாருக்கு. அதனால் இவருக்கு தேடல் அதிகமாக இருந்தது. இந்த துக்கம் அவர் மனசில் நிறைய கேள்விகளை எழுப்பினது. கேள்வி தேடலாச்சு, தேடல் வந்து புஸ்தகத்தில் நிறைய படிக்கிற மாதிரி ஆச்சு. அப்போ நம்ம சமயத்தில் நம்மளுடைய மதத்தில், நம்ம மதத்துலேருந்து பிரிஞ்சது தான் இந்த சமண சமயம் வந்து ரொம்ப தழைச்சு ஓங்கி இருந்தது. அதனுடைய கை ரொம்ப ஓங்கி இருந்தது. மருள் நீக்கியாரும் நிறைய தான தர்மங்கள் செஞ்சார். அவரால் வந்து நிறைய செல்வம் இருந்ததுனால நந்தவனம் பண்ணினார், குளங்கள் வெட்டினார், கல்யாணத்துக்கு நிறைய கொடுப்பார். யாராவது கல்யாணம்னா நிறைய கொடுப்பார், குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு கொடுப்பார். இதெல்லாம் அந்த வயசுலேயே அந்த பணத்தை எடுத்து இப்படி தானம் பண்ணணுங்கிறது தெரிஞ்சு வச்சுட்டு நிறைய பண்ணிட்டு இருந்தார். கஷ்டம்னு வரவாளுக்காக நிறைய அறங்கள் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. தண்ணீர் பந்தல் வைப்பாராம், மோர் பந்தல் வைப்பாராம், அன்னதானம் செஞ்சுட்டே இருப்பாராம். ஆனால் என்ன தான் செஞ்சாலும் அறம்ங்கிறது வேறு, ஆன்மீகம்ங்கிறது வேறு. கம்ப்ளீட்டாக வந்து தான தர்மங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தான தர்மங்கள் வந்து நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கும். ஆனால் வந்து ஆன்மீகம்ங்கிறது தான் பக்தி பாதையில் போகும்போது மட்டும்தான் நமக்கு மன தெளிவுங்கிறது உண்டாகும். இவருக்கு அந்த பக்தியை சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால் மன நிறைவு இல்லை, என்ன செஞ்சாலும் ஒரு திருப்தி ஏற்படலை. அக்கா தனக்குள்ளேயே எப்போதும் பக்தி பண்ணிட்டு இருப்பாளே ஒழிய இவருக்கு அவர் சொல்லித்தரத்துக்கு எதுவும் பண்ணலை, எந்த ஒரு முயற்சியும் அவர் எடுக்கலை. தன்னை தனிமைப்படுத்திகிட்டே தான் இருந்தா அக்கா எப்போதுமே. அதனால் பக்திங்கிறது இவருக்கு தரப்படாமலேயே இருந்தது. அந்த சமயத்தில் பல்லவ ராஜ்யத்தை வந்து சமணர்கள் கைக்குள்ளே வச்சுருந்தா. அந்த சமயத்தில் சைவர்கள், பௌத்தர்கள், பல்லவர்கள் எல்லாருமே ராஜாவை கைக்குள்ளே போட்டுண்டு தன்னுடைய சமயத்தை ஸ்தாபிக்கணும், நாடு பூரா தன்னை சமயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் மக்கள் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எல்லா சமயனர்களும் எல்லா சமயத்திலையும் இப்படி ஃபாலோ பண்ணுறவா தான் இருந்திருக்கா.
இந்த சமணர்களை பொறுத்த வரைக்கும் ராஜாக்குள்ளே கைக்குள்ளே போட்டுட்டு ராஜாவை, பல்லவர்களை ராஜாவை இவ எப்படின்னா வெளியில் ஸ்தாபிக்கும் போது அஹிம்சையை சொல்லுவாள். அஹிம்சையை வாயிலால் சொல்லுவாளே தவிர உயிர் கொல்லாமை அது இதுன்னு எல்லாம் சொன்னாலும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாதவாளை கொல்லவும் அவள் தயங்க மாட்டாளாம். அந்த மாதிரி ஒரு முரணான ஒரு விஷயத்தை தான் அவள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாள். இந்த சமணர்கள் வந்து மயில் பீலி எப்போதும் கையில் வச்சுட்டு அதை பெருக்கினே தான் போவாள். ஒரு பூச்சி எறும்பு கூட தான் போகிற பாதையிலேருந்து மிதிப்பட்டு செத்து போயிடக்கூடாது. தூசிகள் இருக்கிற இதில் கூட பூச்சிகள் இருக்கும். அதே மாதிரி கமண்டலம் எப்போதும் கையில் வச்சுட்டு இருப்பாளாம். பல் தேய்க்க மாட்டாளாம் இவா, ஏன்னா பல்லுக்குள்ளே இருக்கிற கிருமிகள் செத்து போயிடும் அப்படின்னு. இப்படி கடுமையான துறவரத்தை தான் அவள் பண்ணிட்டு இருந்தாள். பொதுவாக ஒவ்வொரு சமயத்துலையும் மொட்டை அடிச்சுக்கணும்னா ஒரு சாதாரணமாக எல்லாம் மேலே இப்போ எப்படி மொட்டை அடிச்சுப்பாலோ அந்த மாதிரி தான் அடிச்சுப்பா. ஆனால் இவ வந்து ஒரு ஒரு முடியும் பிச்சு போடுவாளாம். தலையிலேருந்து வலியோட அந்த மயிர்காலோட அந்த முடியை பிச்சு பிச்சு பிடுங்கி எடுப்பாளாம். இதெல்லாம் வந்து ஒரு வைராக்கியத்துக்கான விஷயமா. அஹிம்சைங்கிறத மற்ற உயிர்களுக்கு காமிச்சிட்டு தன்னை சித்திரவதை பண்ணிட்டு அதுக்கு பேர் வைராக்கியம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமயம் தான் இந்த சமண சமயம். இவா பழகக்கூடிய அந்த அந்த பாடசாலை இருக்குது இல்லையா, அவள் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு பள்ளின்னு பேர். இதிலிருந்து தான் நமக்கு வந்து பள்ளி, ஸ்கூலுக்கு பள்ளிங்கிற பேர் இவாள்கிட்டேருந்தே வந்து தான். கடலூர் பக்கத்தில் பாடலிபுத்திரம்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம சொல்கிறது வந்து நார்த்தில் எங்கேயோ இருக்கிற பாடலிபுத்திரம் கிடையாது, இந்த பக்கமும் இருக்கிற ஒரு பாடலிபுத்திரம்னு பேர். திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற இடத்துல இவாளுக்கு பள்ளிவாசல் இருக்குது. இந்த சமண துறவிகள் அங்கே தான் எல்லாமே எல்லா பயிற்சி எடுக்கிறது, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது, பாடம் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் அங்கே தான் நடக்கும். இது வந்து இந்த சமணர்களில் ரெண்டு விதம் இருக்குது. திகம்பரர்கள்னு இருப்பா, ஸ்வேதாம்பரர்கள்னு இருப்பா. திகம்பரர்கள் வந்து ட்ரெஸ்ஸே போட்டுக்காமல் இருப்பா. ஸ்வேதாம்பரர்கள் ஒரு வெள்ளை துணியை போட்டுருப்பா. இவா தன்னை ஹிம்சை பண்ணிக்கிறது, மற்றவாளுக்கு அஹிம்சையாக இருக்கிறதுங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. ஆனால் நம்ம சமயத்தில் நம்மளுடைய தர்மம் எப்படின்னா நம்மையே ஹிம்சை பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தர்மம். நம்மளை வருத்திண்டு எந்த விதமான விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஹிந்துக்களுடைய பாலிசி. இவா வந்து நம்ம சமயத்தோட நம்ம மதத்துலேருந்து பிரிஞ்ச ஒரு சாக்கை தான். ஒரு மரக்கிளையில் எப்படி பல கிளைகள், ஒரு மரத்தில் எப்படி பல கிளைகள் இருக்கோ அந்த மாதிரி இந்த சமயம் நம்மள்ட்டேருந்து பிரிஞ்சது தாங்கன்னா கூட இது முழுக்க முழுக்க தன்னை வந்து ஏதோ கஷ்டப்படுத்தி ஒரு நிலையை அடையிறது அப்படிங்கிறத தான் இந்த மதம் முழுக்க முழுக்க சொல்கிறது. சமணர்கள் இவாளுக்கு என்ன தொடர்பு அவ நம்மளோட படுத்திக்கிறா அப்படின்னா அருகை நிலை அப்படின்னு ஒரு நிலை, அதாவது ஒன்றும் இல்லை, அருகதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அருகை நிலை, அந்த வைராக்கிய நிலை வரத்துக்கு அவதூதாளாக இவ ஆகிறதுக்கு இந்த சாதுக்கள் வந்து இந்த நிலையை அடையணும்னு நினைக்கிறா. இதுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கரரை அப்புறம் மகாவீரரை எல்லாரையுமே இவ வந்து முன்னுதாரணம் மாதிரி எடுத்துக்கிறா. இவாளை பொறுத்த வரைக்கும் வேதங்கிறது கிடையாது, சிவன் கிடையாது, அம்பாள் கிடையாது, கணபதி கிடையாது, தெய்வங்களெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டா. இவ இந்த நிலையை அடையறதுக்கு வைராக்கியமாக இருப்பாள். இதுதான் இவாளுடைய தத்துவங்கள். சின்ன வயசு பையனாக இருக்கிறதுனால இவர் கேட்க கேட்க இந்த புஸ்தகங்களில் தெரிஞ்சுக்கிறதுனாலேயும் இவாளுடைய சம்பந்தம் ஏற்படுறதுனாலையும் இது சரியாக தவறான்னு இந்த குழந்தைக்கு கொஞ்சம் அலசி பார்க்க ஆரம்பிச்சார் இந்த நம்மளுடைய மருள் நீக்கியார். சரியோன்னு தோணித்து. ஆனால் தம்பிக்கு வந்து அக்கா கிட்ட கேட்குறதுக்கோ அக்கா கிட்ட இதை பற்றி பேசுகிறதுக்கோ முடியலை. ஏன்னா அக்கா எப்பொழுதுமே தனிமையிலேயே இருந்த அக்கா. இதனால் மனக்குழப்பத்தில் இருந்த மருள் நீக்கியார் இவரோட மனநிலை வந்து சமணர்கள்னால அவ விடிச்ச வலையில் இவர் மாட்டின்ட்டார். இவாளும் என்ன பண்ணுறா, இவர் கவனிக்கிறா. சின்ன வயசாக இருக்கான், பயங்கர வசதியாக இருக்கான், தான தர்மங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கான். இந்த மாதிரி ஒருத்தன் தான் நம்மளுடைய சமயத்துக்கு தேவைன்னு சொல்லி அவளும் இவரை இழுத்துட்டான். இப்படி சிவனை பக்தி பண்ணுற குடும்பத்திலேருந்து ஒருத்தனை சமயத்துக்கு இழுத்து காமிச்சோன்னாக்க இவன் புத்திசாலி பையனாகவும் இருக்கான். இப்போ நம்ம சமயத்தில் இந்த மாதிரி இவனை வந்தான்னா நம்மளுடைய நெறி தான் உயர்ந்ததுன்னு நிரூபிக்கிறதுக்கு நமக்கு இன்னொரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு அவன் நினச்சான். மருள் நீக்கின்னு இவருக்கு பேர். மருள்னா என்ன சொன்னால் ஈசனை மறக்கிறது. ஆனால் மருள் நீக்கிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி அவர் மருள் வந்துடுத்து. முதல்ல மனசில் இவ சொன்ன விஷயங்கள்லாம் ஆழமாக பதிஞ்சது. வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டார். பாடலிபுத்திரம் போய் அந்த பள்ளியில் எல்லா விஷயத்தையும் கற்றுக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் அந்த பாடலிபுரத்துக்கு போனவர் திரும்பி வரவே இல்லை. ரொம்ப கவலையாக இருந்தது அக்காவுக்கு. அக்காவுக்கு இவரை பற்றிய விஷயங்கள் எதுவுமே தெரியலை, எங்கே போனார்னே தெரியல. தேடிகிட்டே இருந்தா, கவலைப்பட்டுட்டே இருந்தா. இவர் கொஞ்ச நாள் கழித்து இவர்கிட்டேருந்து தகவல் வந்தது, சமண பள்ளியில் இவன் சேர்ந்துட்டான் அப்படின்னு. இப்படி அவளுக்கு இது கேள்விப்பட்ட உடனே ரொம்ப வருத்தப்பட்டா. எப்படி இப்படி இவனுக்கு எப்படி மனசு வந்தது, இவ்வளோ குழந்தையிலேருந்து இப்படி பழகிட்டு சிவபெருமானை தெரிஞ்சுக்காமல் இவன் வந்து இந்த இன்னொரு சமயத்தில் போய் சேர்ந்துட்டானே, வேற நெறியாச்சே அது. நம்ம எப்போதும் சொல்வாளே நீரில்லா நெற்றி பாழ்னு, இவா எதையும் கடைபிடிக்க மாட்டாளே, நீ திருநீர் அணிஞ்சுட்டு இருக்கிறவாளாவா, எப்படி இப்படி வேற நெருக்கி போனான்னு நினச்சி நம்ம தம்பிக்காகனே நம்ம உயிர் வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளை கூட யோசிக்காமல் இவன் போயிட்டானேன்னு ரொம்ப வருத்தப்பட்டா அக்கா. இன்னும் இவருடைய சரித்திரத்தில் இன்னும் நிறையா விஷயங்கள் நடக்கிறது, அவ்வளோ ஆச்சரியங்கள் நடக்கிறது. இது எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா சரித்திரங்கள் கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.